شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا. نورت دربي، شكرا. شكرا يا رب.
வகான யன்ஹல் மர்அத அன் துசாஃபிர பிகைரி மஹரமின், மஹரமியத்தான ஆண் துணை இல்லாமல் ஒரு பெண்மணி பயணம் செய்வதை நபி அவர்கள் தடுத்தார்கள். பயணத்துடைய ஒழுக்கங்களில் பெண்களுக்கு என்று வகுத்து சொல்லப்பட்ட ஒரு சட்டம் என்ன? ஒரு பெண்மணி தனக்கென்று திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்ட மஹரமியத்தான ஒரு ஆண் துணை இல்லாமல் பயணம் செய்யக்கூடாது என்ற அந்த பகுதியை நாங்கள் பார்த்தோம். வலவ் மசாஃபத பரீதின், ஒரு பரீத் அளவு தூரமாக இருந்தாலும் அந்த பெண்மணி பயணம் போகக்கூடாதுன்றது அடிப்படை. அந்த எவ்வளவு அளவுன்றதை நான் உங்களுக்கு பின்னால சொல்றேன். நாங்க சென்ற வாரம் இது பற்றிய சில செய்திகளை பார்த்தோம். பொதுவாக நாங்க ஹதீஸுகளை எடுத்து பார்க்கிற நேரம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்ல மூன்று நாட்கள் அளவு ஒரு பெண்மணி பயணம் போகக்கூடாது, இரண்டு நாட்கள் அளவு தூரம் பயணம் போகக்கூடாது, ஒரு நாள் அளவு தூரம், ஒரு இரவு ஒரு பகலை கொண்ட அளவு தூரம் பயணம் போகக்கூடாது. இந்த மூன்று வார்த்தைகளும் ஹதீஸுகள்ல வந்திருக்குது. இதையெல்லாம் தாண்டி லா துசாஃபிரன்னம்ரஅத்துன் துமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்புகின்ற ஒரு பெண்மணி பொதுப்படையாகவே என்ன செய்யக்கூடாது, நாட்கள் குறிப்பிடாமல் தூர எல்லை குறிப்பிடப்படாமல் பொதுப்படையாகவே பயணம் போகக்கூடாதுன்னு வந்திருக்குது. எனவே இந்த ஹதீஸுகள், இந்த நான்கு வகையான ஹதீஸ், மூன்று நாட்கள், இரண்டு நாட்கள், ஒரு நாள் பொதுப்படையாக வந்தது. இந்த எல்லா ஹதீஸுகளையும் வைத்து பேசுகின்ற இந்த ஆயிரத்தி நானூறு வருட காலத்தில் வந்த அறிஞர்கள், குர்ஆன் சுன்னாவை பேசிய அறிஞர்கள் என்ன சொல்றாங்க? பொதுப்படையாகவே பயணம் என்று வந்துவிட்டால் ஒரு பெண்மணி என்ன செய்யக்கூடாது, ஆண் துணை இல்லாமல் போகக்கூடாது என்ற அந்த சட்டத்தை தெளிவாக பேசுறாங்க. அதுல மாலிக் இமாம் அவங்க, ஷாஃபி இமாம் அவங்க என்ன பண்றாங்க, ஹஜ்ஜு உம்ராவாக இருந்தால் அந்த இபாதத்துக்காக மட்டும் தனிய போறதல்ல, ஒரு நம்பிக்கையான பெண்கள் கூட்டத்தோடு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க.
இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா? நான் உங்களுக்கு போன கிழமை இதை சுருக்கமா சொல்லிட்டு போன நேரம் இல்லைன்றதுனால ஏன்னா இதை கொஞ்சம் விரிவாக படிக்க வேண்டியிருக்குது. காரணம் என்னென்றால், இன்றைக்கு இதுல நாங்க மார்க்கம் பேசுற எங்கட பெண்கள் கூட என்ன பொடுபோக்கு செஞ்சிடுறாங்க. அல்லாஹ்வை பயந்த விரல் விட்டு எண்ணப்படுகின்ற பெண்கள் அந்த அளவுக்கு குறைஞ்சிட்டாங்க. சில நேரம் பேசுற எங்கட பெண்கள் கூட ரெடி ஆகிடுவாங்க. எதுக்கு? தனிய பயணம் போறதுக்கு. அதனால இதுல மிக முக்கியமான ஒரு வார்த்தை வருது, எப்படி? லா துசாஃபிரன் நம்ரஅத்துன் துமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். இந்த இடத்தை தான் பார்க்கணும். அறிஞர்களுடைய கருத்து வேற்றுமைகள் அதையெல்லாம் தாண்டி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றது, அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிய ஒரு பெண்மணி போகக்கூடாது. சில நேரம் உங்களுக்கு தாய்மார்களே, சகோதரிகளே, உங்களுக்கு உங்களோட கணவன் அனுமதி தரலாம். சகோதரிகளே, உங்களோட வாப்பா உங்களோட உம்மா நீங்க போங்கன்னு அனுமதி தரலாம். உங்களோட நானா உங்களோட தம்பி தாத்தா நீங்க போயிட்டு வாங்க, தங்கச்சி நீங்க போயிட்டு வாங்க அனுமதி தரலாம். உங்களோட பாடசாலையில உங்களோட ஆசிரியர்கள் உங்களுக்கு வழிகாட்டுறவங்க உங்களுக்கு அனுமதி தரலாம், நீங்க போங்க. மதரசாக்கள்ல உங்களுக்கு படிச்சுத்தார உஸ்தாதுமார்கள் அனுமதி தரலாம், நீங்க போயிட்டு வாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது யாருக்கு? லா துசாஃபிரன் நம்ரஅத்துன் துமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிய ஒரு பெண்மணி போகக்கூடாது. எனவே இந்த இடத்துல இந்த இடத்தை விளங்கினால் நான் அல்லாஹுவை நம்பிய ஈமானிய பெண்மணி, நான் மறுமைக்காக வாழுகின்ற ஈமானிய பெண்மணி, எனக்கு யார் அனுமதி தந்தாலும் நான் போக மாட்டேன். ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்து விட்டார்கள். எனவே நல்லா விளங்குங்க, இஸ்லாமிய வரலாற்றுல குர்ஆன் சுன்னாவை போதித்த எல்லா அறிஞர்களும் பொதுப்படையாக என்ன செஞ்சிருக்கிறாங்க? பயணம் ஒரு பெண்மணி தனியே போகக்கூடாது, ஒரு மஹரமியத்தான ஆண் துணை இல்லாம போகக்கூடாது. அதுல விதிவிலக்கு யார் வச்சா? மாலிக் இமாமும் ஷாஃபி இமாமும் வச்சாங்க. எதுக்கு வச்சாங்க? பொதுப்படையான பயணத்துக்கல்ல, படிக்கிறதுக்கு, ஜொப்பு செய்யறதுக்கு, உல்லாச பயணம் போறதுக்கு, ட்ரிப் போறதுக்கு, கல்வி சுற்றுலா போறதுக்கு இல்ல. எதுக்கு? ஹஜ்ஜி உம்ராவுக்கு. அதுக்கே ஆதாரம் இருக்கிறதா என்று பார்த்தால் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை சொல்றாங்க. எப்படி? லா துசாஃபிரன் நம்ரஅத்துன் துமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். அல்லாஹ்வையும் மறுமை நாளை நம்புகின்ற ஒரு பெண்மணி மஹரமியத்தான ஆண் துணை இல்லாமல் போகக்கூடாது என்று சொல்லும் பொழுது ஒரு நபித்தோழர் என்ன கேட்கிறார்? அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய பெயர் இன்ன இன்ன யுத்தங்களுக்கு எழுதப்பட்டிருக்கிறது, நான் யுத்தத்துக்கு வாரேன்னு பேரை கொடுத்துட்டாரு, என்னுடைய மனைவி ஹஜ்ஜிக்கு போய் கொண்டிருக்கிறாள். ரசூலுல்லாஹ்வோட காலம் ஹஜ்ஜத்துல் வதா, அல்லது மக்கா வெற்றிக்கு பின்னால மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையில நிம்மதியான காலமா இல்லையா? பாதுகாப்பான காலமா இல்லையா? பெண்கள் தனியத்தான் போவாங்களா? ஆண்களே தனிய போறது இல்லை. ஏன் நாங்க ஏற்கனவே ஹதீஸ் படிச்சோம், தனிய பயணம் போறது நல்ல மில்லன்னு நாங்க ஏற்கனவே படிச்சோம். எனவே ரசூல் அந்த வழிகாட்டெல்லாம் காட்டினாங்க, யாரும் தனியா போறது இல்ல, கூட்டம் கூட்டமா சேர்ந்துதான் போவாங்க. அப்படி போனாலும் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஆண்மகனுக்கு சொன்னது என்ன? நீங்க யுத்தத்துக்கு வர தேவையில்ல, நீங்க என்ன செய்யுங்க, உங்களோட மனைவியோட சேர்ந்து ஹஜ்ஜி செய்யுங்கன்னு அனுப்புறாங்கண்டா. இன்றைக்கு நாங்க சொல்ற எல்லா காரணமும் ரசூலுல்லாஹ் தடுக்கும் பொழுது இருந்ததா இல்லையா? பாதுகாப்பான காலம் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையில கூட்டம் கூட்டமா சேர்ந்துதான் போனாங்க. விளங்கிச்சா அவங்களுக்கு? பெண்மணிகள் சேர்ந்து போனாங்க, ஹஜ்ஜிக்குத்தான் போனாங்க. எல்லாம் இருந்தும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது தனியே போகவானம். கணவனுக்கு சொன்னாங்க நீங்க போங்க. எனவே ஈமானிய பெண்மணி முடிவெடுக்கணும், நான் தனியே போக மாட்டேன். அல்லாஹ்வை மறுமையை நம்புற ஈமானிய ஆண்மகன் என்ன முடிவெடுக்கணும்? என்னுடைய பொறுப்பில் இருக்கிற பெண்ணை நான் தனியே அனுப்ப மாட்டேன். விளங்கிச்சா உங்களுக்கு? இது சம்பந்தமாக அறிஞர்களுடைய கருத்துக்களை பார்த்தா எல்லா மதுகபுடைய அறிஞர்களும், நான்கு மதுகபுன்னு சொல்றோமே, எல்லா மதுகபுடைய அறிஞர்களும் மிக தெளிவாக சொல்றாங்க. அல் ஹாஃபில் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா, பல தடவை நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், புகாரிக்கு விளக்கம் எழுதினவங்க, குர்ஆன் சுன்னாவை ஆதாரத்தோடு சஹீஹ் லைஃப பலமாக பேசுற ஒரு அறிஞர் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா. அவங்க புகாரில வரக்கூடிய ஹதீஸுக்கு விளக்கம் எழுதும் பொழுது சொல்றாங்க, வஸ்ததல்லு பிஹி என்ற ஹதீஸை வச்சு உம்ராவுக்கு அந்த ஹஜ்ஜிக்கு போற பெண்களோட நீங்க யுத்தத்துக்கு வர தேவையில்லைன்னு அனுப்பினாங்களே, அந்த ஹதீஸை வச்சு அலா அதமி ஜவாசி சஃபரி லில் மர்ஆ பிலா மஹரம், மஹரமியத்தான ஆண் துணை இல்லாமல் ஒரு பெண்மணி பயணம் போக கூடாது என்பதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது. வஹாதா இஜ்மாஉன். அல்லாஹு அக்பர். இந்த சட்டம் கருத்து வேற்றுமை இல்லாத இஸ்லாமிய வரலாற்றுல வந்த அறிஞர்கள் ஒன்றுபட்டு முடிவெடுத்தது. இஜ்மாண்டா தெரியுமா உங்களுக்கு? கருத்து வேற்றுமை இருந்தா இஜ்மா இல்லைண்டுவாங்க. கருத்து வேற்றுமை இருந்தா அது மசாயில் முக்தலஃபு ஃபீஹாண்டுவாங்க. கருத்து வேற்றுமை இல்லாத மஸ்அலா குர்ஆன் ஹதீஸ் ஆதாரம் பிளஸ் என்ன வரல, கருத்து வேற்றுமை வரலண்டா அதுக்கு இஜ்மாண்டுவாங்க. ஃபீ கைரில் ஹஜ்ஜி வல் உம்ரா, கருத்து வேற்றுமை எதுல இருக்குது? ஹஜ்ஜிலையும் உம்ராலையும். படிக்கிறதுக்கு, யூனிவர்சிட்டி போறதுக்கு, வெளிநாடு போறதுக்கு, உல்லாச பயணம் போறதுக்கு கூடான்றதுல இஜ்மா.
கல்வி சுற்றுலா இஜ்மா போகக்கூடாது. யார் சொல்றா? இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க. வனக்கலன் நவவி அனில் காதி இயாஸ், நவவி இமாம் ஷாஃபி மதுஹபுல வந்த அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிஞர் இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி. ஹதீஸுக்கு ஷரஹ் எழுதி சேவை பண்ணினாங்கண்டா, ஹதீஸ சஹீஹ் லைஃப் பிரிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு பணியாற்றினாங்கண்டா, குர்ஆனுக்கு நல்லதொரு விளக்க தொகுப்பு தந்ததிலையும் வரலாற்றை இஸ்லாமிய வரலாறாக தொகுத்து தந்ததிலையும் பெரிய இடம் பிடிச்சவர் யாரு? இப்னு கசீர் ரஹிமஹுல்லா. இந்த இமாம் நவவி ரஹிமஹுல்லா முஸ்லிமுக்கு விளக்கம் எழுதினவங்க. இப்னு கசீர் தவறு சொல்லிட்டேன், நவவி இமாம் முஸ்லிமுக்கு விளக்கம் எழுதினவங்க என்ன சொன்னாங்க? காதியால் அவர்களை தெரிஞ்சுங்க, வத்தஃபகல் உலமா, உலமாக்கள் ஏகோபித்து கருத்து வேற்றுமையில் ஒன்றுபட்டு முடிவெடுத்தது என்ன தெரியுமா? அலா அன்னஹு லைஸ லஹா அன் தஹ்ருஜ ஃபீ கைரில் ஹஜ்ஜி வல் உம்ரா. ஹஜ்ஜில உம்ரால தான் கருத்து வேற்றுமை. ஹஜ்ஜி உம்ரால புகையிலுமா இல்லாதன்றதுல ரெண்டு கருத்து இருக்கு. ஹனஃபி மதுஹபுலையும் ஹம்பலி மதுஹபுலையும் போ அதுலயும் போகக்கூடாது. மாலிகி மதுஹபு ஷாஃபி மதுஹபுல ஹஜ் உம்ரால போகலாம். வேற பயணங்கள் இத்தஃபகு போகக்கூடாதுன்றதுல கருத்து வேற்றுமை இல்லைண்டாங்க. இது இப்படி. அதே போல பாருங்க, இதுல வந்து இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவங்க இந்த மஸ்அலாவை பேசுற நேரம் அவங்களும் மாலிக் இமாமுடைய கருத்து எடுத்தாங்க. எது? ஹஜ் உம்ராக்கு என்ன பண்ணலாம்? பெண்கள் கூட்டத்தோடு போகலாம், வேற எந்த பயணமும் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாதுன்னு அவங்க சொன்னாங்க. சரியா? இது இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க. அதே போன்று பாருங்க, இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லா அவங்களுக்கும் தனி ஹதீஸ் தொகுப்பு பலது இருக்கு. ஷாஃபி மதுஹபை சார்ந்த அறிஞர் அவங்களும் தெளிவா சொல்றாங்க என்ன, இத்தஃபக்கல் உலமா அறிஞர்கள். நான் ஏன் இதை சொல்றேன்னா, இந்த அளவு பலமான ஒரு மஸ்அலால, இஜ்மாண்டு பேசப்பட்ட ஒரு மஸ்அலால உல்லாச பயணத்துக்கும் கல்வி சுற்றுலாவுக்கும் வெளிநாடு போறதுக்கும் என்ன செய்யக்கூடாது. அல்லாஹுவை மறுமையை நம்புற நான் ஏண்டக்கே பொறுப்புள்ள பெண்களுக்கு அனுமதி கொடுக்க கூடாது. அல்லாஹ்வை மறுமையை நம்புற பெண்மணி கணவன் அனுமதி தந்தாலும் பெற்றோர் அனுமதி தந்தாலும் நான் நாட்டிலிருந்து வரணுமா, ஆண் துணையோட வாங்க. அவசரத்துக்கு போறோமா இல்லையா, நீங்க வந்து கூட்டிக்கிட்டு போங்க, இல்லாட்டி மூத்த மகனோட டிக்கெட்டு போடுங்க. விளங்கிச்சா உங்களுக்கு? இந்த இடம் மிக கவனமாக இருக்க வேண்டிய இடம். இப்னு பாஸ் ரஹிமஹுல்லா அவங்க சமகால அறிஞர்கள் எடுத்துக்கொண்டு அவங்க சொல்லும் பொழுது சொல்றாங்க, லா யஜூசு சஃபருல் மர்அத்தில் முஸ்லிமத்தி ஃபி தாயிரத்தி வலா கைரிஹா பிதூனி மஹரம். அவங்க இந்த நவீன காலம் தானே, பிளைட் உள்ள காலம் தானே, ஃபத்வால நேரடியா சொன்னாங்க, விமானத்திலும் சரி விமானம் அல்லாததிலும் சரி மஹரம் இல்லாமல் போகக்கூடாது.
அவங்க பல பேரோட சேர்ந்து போனாலும் சரி. அல்லாஹு அக்பர். ஏன்? லிஉமூமி கௌலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸின் பொதுவான கருத்தின் ஆதாரத்தின் அடிப்படையில் லா துசாஃபிருல் மர்அத்து இல்லா மஅதி மஹரம், மஹரமியத்தான துணை இல்லாமல் ஒரு பெண்மணி பயணம் போகக்கூடாது. முத்தஃபக்குன் அலா சிஹ்ஹத்திஹி, அந்த ஹதீஸ் சஹீஹ்ன்றதுல புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். இவ்வளவு பலமான ஹதீஸை வச்சு எப்படி சட்டம் எடுக்கிறாங்க? நவீன காலம், விமானத்துல போகலாம், பாதுகாப்பு கூடின காலம். போன விமானம் வெடிச்சு செதறினா, செதறி விழுந்தா, எக்ஸிடென்ட் ஆவினா, போன விமானம் ரெண்டு அவர் லேட்டு, டிரான்சிட் அனுப்பினோம், அந்த ஏர்போர்ட்ல போய் நிக்க வேண்டி வரும், ஹோட்டல்ல கொண்டு போய் போடுவோம், அந்த ஹோட்டல்ல போய் நிக்க வேண்டி வரும். பெண்களுக்கு பாதுகாப்பு? அல்லாஹு அக்பர் சொல்லிட்டு சொன்னாங்க, வலாகின்ன பஅதல் உலமாஇ அஜாஸ சஃபரல் மர்அத்தி மஅன் நிசா அல் உம்னியாத் அஸ்ஸிகாத். சொன்னாங்க பின் பாஸ் ரஹிமஹுல்லா, சில அறிஞர்கள் சொல்றாங்க, பாதுகாப்பான நம்பிக்கையான பெண்கள் கூட்டத்தோடு ஒரு பெண்மணி போகலாம்னு சில அறிஞர்கள் என்ன பண்றாங்க, ஃபத்வா கொடுத்திருக்கிறாங்க. வலாகின்னஹு இஜ்திஹாது, அது இஜ்திஹாது, அப்படி ஒரு சட்டத்தை விளங்குறாங்க. வஸ்ஸவாபு ஹிலாஃப தாலிக், ஆதாரம் எதுக்கு தான் இருக்குது? போகக்கூடாதுன்றதுக்கு தான். ஏன்னா ரசூல் எப்ப எந்த அளவுக்கு தெளிவா சொல்றான்டா, ரசூலுல்லாஹ் எங்களை விட அறிவாளியா இல்லையா? ரசூலுல்லாஹ் அவங்களோட காலத்துக்கு மட்டும் நபியா, கியாமத்து வரைக்கும் நபியா? கியாமத்து வரைக்கும் நபி, அப்படித்தானே? அவங்களுக்கு தெரியும் எவ்வளவு அமைதியான காலம் வரும், எவ்வளவு நிம்மதியான காலம் வரும். ரசூலுல்லாஹ் தானே சொன்னாங்க, ஒரு காலத்துல ஒரு பெண்மணி மக்கால யமன்ல இருந்து மக்கா வரைக்கும், மக்கால இருந்து யமன் வரைக்கும் எந்த அச்சமும் இல்லாமல் பயணம் போற ஒரு காலம் உண்டு வருமுண்டாங்க. அப்படி சொன்ன ரசூலுல்லாஹ்க்கு பெண்கள் கூட்டத்தோடு சேர்ந்து போகலாம், பாதுகாப்பான காலத்தில் போகலாம் சொல்ல இருந்துச்சு தானே? இல்ல, ரசூலுல்லாஹ் சொல்லல. அவ்வளவு தெளிவா சொல்லிட்டு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு அனைத்தும் அல்லாஹ் சொல்லி கொடுத்திருக்கும் பொழுது, கியாமத்து வரைக்கும் இந்த மார்க்கம் தான் வழிகாட்டும் பொழுது, ரசூலுல்லாஹ்க்கு ஒரு இடத்திலேயாவது மஹ்ரம் போட்டாங்க தானே, கணவன் துணைன்னு போட்டாங்க தானே, அதுல என்ன போட இருந்துச்சு? நம்பிக்கையான பெண்கள் கூட்டத்தோடு போகலாம். ஏன் ரசூலுல்லாஹ்க்கு போட முடியல? பெண்கள் பெண்களுக்கு பொறுப்பு கிடையாது, பெண்கள் பெண்களுக்கு பொறுப்பு கிடையாது. பாருங்க எந்த அளவுக்கு சொல்றாங்க. ஷேக் இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லா அவங்க சொல்லும் பொழுது இன்னும் கொஞ்சம் மேலதிகமா சொன்னாங்க. என்ன தெரியுமா? இஸ்லாம் ஏன் பெண்கள் தனியா போக கூடாது என்று சொல்லுது? வஹுவ சியானத்துல் மர்ஆ வ ஹிமாயத்துஹா வ அன்ஹா சொன்னாங்க, பெண்கள் தனியே போக கூடாதுன்ற சட்டம் எதுக்கு தெரியுமா? பெண்களுக்கு பாதுகாப்பு, அவளுடைய கற்புக்கான உத்தரவாதம், அவள் எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகளை தடுப்பதற்கான வழி என்று சொல்லிட்டு சொன்னாங்க. அல் ஹிக்மா சொல்லிட்டு சொல்றாங்க, ஹாதா ஹுவல் ஹிக்மா, அதுதான் இஸ்லாம் வைத்திருக்கின்ற அந்த அந்த ஹிக்மத். ஒரு பெண்மணி தனியே போக கூடாதுன்றதுக்கு. இதன் ஃபமன் ஃபமன் உஹா மின சஃபரி பிலா மஹ்ரம் மின் மஸ்லஹதிஹா, மஹரமியத்தான ஆண் துணை இல்லாம போகக்கூடாதுன்றது அந்த பெண்ணுடைய நலவுக்குத்தான் என்று அல்லாஹ் என்ன பண்றாங்க, அவங்களும் விளங்கப்படுத்துறாங்க. அன்பார்ந்தவர்கள், எந்த அளவுக்கு அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா சொன்னாங்கண்டா, இப்னு இப்னு உசைமின் ரஹிமஹுல்லா சொல்றாங்க, வல் மர்அது இதா லம் தஜிது மஹ்ரமன், ஒரு பெண்மணிக்கு மஹரமியத்தான ஆண் துணை இல்லை என்றால் அவள் எவ்வளவு பெரிய பணக்காரியாக இருந்தாலும் ஃபஇன்னஹு லா இஸ்ம அலைஹா பிதஅகீரில் ஹஜ்ஜி, ஹஜ்ஜு கடமையை பிற்படுத்துவதில் அவளுக்கு எந்த குற்றமும் இல்லை. கணவர் மௌத்து, பெரிய பணக்காரி, நான தம்பி யாருமே இல்ல, மகனுக்கு இப்பதான் என்ன அஞ்சு வயசு, பதிமூணு வயசாகும் வரைக்கும் பொறுத்திருக்கிற அந்த தாய் ஹஜ்ஜிக்கு போறதுக்கு. அதுக்கிடையில மௌத்தா போனா கூட என்ன இல்ல, குற்றம் இல்லை. ஏன்? பெரிய பணக்காரியா இருக்கிறா, ஆனா அவக்கு மட்டும் ஹஜ்ஜிக்கு போறதுக்கு சல்லி இருக்கு. சும்மா வச்சுக்கோங்களேன், நம்ம நாட்டுல இருந்து ஹஜ்ஜிக்கு போறதா இருந்தா இருபத்தஞ்சு லட்சம் தேவைப்படுது. அவகிட்ட இருக்கிறது இருபத்தஞ்சு லட்சம் தான். அவக்கு ஹஜ்ஜி கடமை தான். ஆனா அவர் ரெண்டு பேருக்கு என்ன பண்ணணும், மஹரம் ஒன்றுக்கு போடணும். இல்லையா ஹஜ்ஜி கடமை இல்லைன்ற அளவுக்கு என்ன தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பேணுதல் காட்ட வேண்டிய ஒரு விடயத்திலே சின்ன ஒரு கருத்தை வச்சுக்கிட்டு, என்ன கருத்து மாலிக் இமாம் சொன்னாங்க, பாதுகாப்பான பெண்களோடு போகலாம் என்று. பொதுவாகவே நாங்க சட்டத்துல விளங்கி இருக்கிறோம், கருத்து வேற்றுமை வந்தா என்னங்க செய்யணும், எதுக்கு ஆதாரம் இருக்குதோ அதைத்தான் எடுக்கணும். ஆதாரம் இல்லாத அறிஞர்களோட கருத்துக்கு பின்னு கருத்து வேற்றுமைத்தானேன்னு போகக்கூடாது. ஷாஃபி இமாம்கிட்ட கேட்கப்படுச்சு, ரெண்டு நபித்தோழர்கள் ஒரு மஸ்அலால கருத்து வேற்றுமைப்பட்டா எந்த சஹாபியுடைய கருத்து எடுக்கணும்? மிக தெளிவாக சொன்னாங்க, என்ன, எந்த சஹாபியுடைய கூற்றுக்கு ஆதாரம் இருக்கிறதோ அதை எடுங்கண்டாங்க. அதுதான் இன்று வரைக்கும் உள்ள சட்டம். அதுதான் குர்ஆன் சுன்னாவுக்கு பின்னால போக வேண்டிய. அறிஞர் ஒருத்தர் சொல்லி இருக்கிறார் தானே என்ன செய்யக்கூடாது, அறிஞருடைய கருத்தை எடுக்கக்கூடாது. அவர் சொன்ன கருத்துக்கு ஆதாரம் இருந்தால் அதைத்தான் எடுக்க வேண்டும். எனவே ஹஜ்ஜு உம்ராவுக்கு என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாதுன்ற அளவுக்கு தான் பலமான ஆதாரம் இருக்குதுண்டா. இன்னொரு சொல் உங்களுக்கு விளங்கி கொள்றதுக்கு ஒரு சிம்பிள் ஆதாரத்தை பாருங்களேன். ரசூலுல்லாஹ் ஆயிஷா நாயியோட தானே ஹஜ்ஜிக்கு போனாங்க. ஹஜ்ஜிக்கு போன நேரம் அவங்களால ஹஜ்ஜி செய்ய உம்ரா செய்யலாம போனுச்சு தானே. அதுக்கு பின்னால ஆயிஷா மஸ்ஜிதுன் நமீர் இன்றைக்கு இருக்கு தானே ஆயிஷா பள்ளி, அந்த இடத்துல வச்சு ரிட்டர்ன் திரும்பி போக போலதான் ஆயிஷா நாயகி அழுகுறாங்க. ரசூலா கேக்குறாங்க, ஏன் அழுகுறீங்க? இல்ல எல்லாரும் ஹஜ்ஜு உம்ராவோட போறாங்க, எனக்கு உம்ரா செய்ய கிடைக்கலண்டாங்க. அப்ப என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹ்?
அவங்கள அந்த இடத்துல இஹ்ராம் கட்ட சொல்லி, மக்கா அவங்களோட ஊரு தானே, மக்கா ஆயிஷா நாயகி தெரிஞ்ச ஊரு தானே. அந்த மஸ்ஜிது நமீரா ஆயிஷா மஸ்ஜிதுக்கும் மக்காவுக்கும் இடையில எவ்வளவு தூரம் இருக்கு? சும்மா தனியா போயிட்டு வர தூரம். அல்லாஹ்வுடைய தூதர் தனியா அனுப்பினாங்களா? இல்ல. சகோதரர் அப்துல் ரஹ்மான் இப்னு அபூபக்கர் அவர்களை அழைத்து உங்களோட சகோதரியை கூட்டிக் கொண்டு போய் உம்ராவை முடிச்சிட்டு வாங்கன்னு அனுப்பினாங்க. அந்த சின்ன தூரத்துக்கே ஆண் துணை அவசியம்னு ரசூலுல்லாஹ் காட்டினாங்கன்னு சொன்னா இன்றைக்கு எங்க போய் நிக்குது இது? இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்களுக்கிட்ட கேட்கப்பட்டுச்சு, பெண்கள் தனிய பயணம் போகலாமான்னு கேட்கப்பட்ட நேரம் அல்லாஹ் அக்பர் அவங்களோட பதில பார்க்கும் பொழுது அட இவ்வளவு அந்த சட்டத்தை என்ன செஞ்சிருக்கிறாங்களே. அவங்க சொல்றாங்க, அறிஞர்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு சொன்னது என்ன, போகக்கூடாதுன்னு. அதுல சில அறிஞர்கள் என்ன பண்றாங்க, இந்த பாதுகாப்பான பெண்கள் கூட்டத்தோட போகலாம்டாங்களே, அதுக்கு வச்ச ஆதாரம் என்ன தெரியுமா? நான் ஒரு ஆதாரம் சொன்னேனே, ஒரு காலம் வரும், அந்த காலத்துல இன்ன வஈனா, ஒரு பெண்மணி தசீரு மினல் யமனி இலல் இராக், யமனிலிருந்து ஈராக் வரைக்கும் பயணம் போவாள், லா தக்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் பயப்பட மாட்டாள், வத்திப அலல் கணம், தன் ஆட்டு மந்தைக்கு ஓநாயை தவிர வேற எதையும் பயப்பட, அந்த அளவு பாதுகாப்பான காலத்துல ஒரு பெண்மணி தனிய போங்கண்டாங்களா ரசூலுல்லாஹ், தனிய போற அளவுக்கு பாதுகாப்பான காலம் வரும்டாங்களா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இது சட்டம் சொன்ன ஹதீஸ் அல்ல, இது கியாமத்து நாள் ஆகும் பொழுதும் இப்ப எப்படி பாதுகாப்பா இருக்கு, இப்ப எப்படி பாதுகாப்பா இருக்கு. இந்த பாதுகாப்பு காலத்தை சொல்ல வந்தாங்களே அல்லாமல் இது கியாமத்து நாளுடைய அடையாளம்டாங்க. தடை இருந்தால் அதைத்தான் பார்க்கணும். பெண்கள் போகக்கூடாதுன்றது தடை, இது வந்திருக்குதுண்டா இந்த அளவு காலம் என்ன செய்யும், பாதுகாப்பான காலமாக மாறும்ன்றதுதான் சட்டமே அல்லாமல். வச்சுக்கங்களே, மியூசிக் ஹராம் தானே, மியூசிக் ஹராம். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் மியூசிக் கருவிகள் ஹலாலாக்கப்படும்டாங்க. இது கியாமத்தின் அடையாளமா மியூசிக் கருவியை ஹலாலாக்கலும்னு சட்டம் எடுக்கலுமா? சில பேர் இப்படி எடுக்கிறாங்க. விளங்கிச்சா? நிறைய எந்த அளவுக்கு அடுக்கி கொண்டே போறார் பாருங்க. லா தக்கூமு ஸஆ ஹத்தா யததாவல நாசு ஃபில் புனியான், கட்டிடங்கள் கட்டுவதில் போட்டி போடும் வரைக்கும் கியாமத்து வரமா. பாத்தீங்களா, கட்டிடம் கட்டுறது இபாதத் அப்படி சொல்லுவீங்களா? போட்டி போடுறது இபாதத்துன்னு சொல்லுவீங்களா? கியாமத்தின் அடையாளம் விடுவீங்களா? இது சட்டம் எடுக்கிறதுக்கு வந்ததல்ல, கியாமத்துடைய அடையாளம். அதே போல பாருங்க, சொன்னாங்க, ஒரு காலம் வரும், அந்த காலத்துல மனிதர்கள் பாதை நடுவுல கழுதைகள் வீணா போற மாதிரி வீணா போற காலம் வரைக்கும் கியாமத்து வராதுண்டாங்க. யாரு சொல்றா இது? அல்பானி மாம் இந்த செய்தியை கொண்டு வந்துட்டு சொல்றாங்க, கழுத பாதை நடுவுல வீணா போறேன்டா என்ன? ஒழுக்கமா செய்ய வேண்டிய வேலை இதெல்லாம் ரோட்ல அநாகரிகமா நடப்பாங்களே, இப்ப உடனே இதுக்கும் அனுமதிக்கு அப்படியா எடுக்கிறது?
நவ எந்த அளவுக்கு நிறைய கொண்டு வராங்க. கொண்டு தான் சொன்னாங்க, அல்லாஹ்ட தூதர் பொதுப்படையா சொல்லிட்டாங்க, லா துசாஃபிர் இம்ரஅத்துன், ஒரு பெண்மணி பயணம் போக கூடாதுண்டா அதுதான் கியாமத்து நாள் வரைக்கும் சட்டம். இது என்ன வந்திருக்குது? பாதுகாப்பான காலம் வரும்னு சொன்னாங்களே அல்லாமல் பெண்களை நீங்க தனியா தனியா போங்கன்னு சொல்லல. அடுத்தது இன்னொரு வாதம் வச்சாங்க, என்ன தெரியுமா? இந்த ஹதீஸை வச்சு சட்டம் எடுக்கிறேன்னா எப்படி எடுக்கணும்? கூட்டத்தோடு சேர்ந்து போங்கன்னு எடுக்கணுமா, தனியா போங்கன்னு எடுக்கணுமா? தனியா போகலாம்னு தான் எடுக்கணும், கூட்டமா போங்கன்னு எடுக்கல. அது அதுக்கு இதுல ஆதாரம் இன்ன பைனா, ஒரு பெண்மணி போவான்னு தான் ஹதீஸ்ல வந்தீங்க. அப்ப கூட்டமா போங்கன்னு சொல்ல தேவையில்ல, தனியா போங்க பறங்கன்னு தான் சொல்லணும்னு அழகா என்ன பண்றாரு இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா விளங்கப்படுத்திட்டு அவர் சொல்றாரு. இன்றைக்கு சில பேர் சொல்றாங்க ஏர்போர்ட்டுகள் எல்லாம் பாதுகாப்பாய்க்கி, பிளைட்டுகள் எல்லாம் பாதுகாப்பாய்க்கி சொல்லிட்டு அவர் சில உதாரணங்களை சொல்றாரு. இந்த நாடுகள்ல நடந்த கற்பழிப்பு நிகழ்வுகளை, விமானத்துல நடந்த அப்படியே சொல்றார், ஏர்போர்ட்ல நடந்ததை எந்த அளவுக்கு சொல்றாருன்னா, இந்த இடத்துல ஒரு பிளைட் லேட் ஆகுது, தாமதமாகுது, ரெண்டு மணித்தியாலம் லேட் ஆகுது, அந்த கெப்புளுக்கு என்ன மூணு நாலு உதாரணம் கொண்டு வரார். எனவே யாரு சொன்னா இந்த காலம் பாதுகாப்பான காலம் உண்டு? வெளிப்படையில் விளங்குகிற பாதுகாப்பை பற்றி இஸ்லாம் பேசவில்லை. அது பெண்களுடைய கற்புக்கு கொடுக்கிற பாதுகாப்பு தான். ஆண் துணை இல்லாமல் போகக்கூடாது என்று அழகா என்ன பண்றாங்க இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா மிக தெளிவா விளங்கப்படுத்துறாங்க. எனவே நான் ஏன் இதை இந்த அளவு விரிவா உங்களுக்கு சொல்றேன்னா, இதுல அதிகப்படுவோக்கு வந்துட்டுது. நல்லவர்களுக்கு மத்தியிலும் இதுல என்ன செஞ்சிருக்குது, கணக்கில்லாத ஒரு தன்மை வந்திருக்குது. எனவே ஒரு பெண்மணி ஆண் துணை இல்லாமல் பயணம் போகக்கூடாதுன்றது எப்படிப்பட்ட மசாலா? எப்படிப்பட்ட மசாலா? இஜ்மாவான மசாலா. எப்படிப்பட்ட மசாலா? கருத்து வேற்றுமை இல்லாத மசாலா. எதுல கருத்து வேற்றுமை இருக்குது? ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் பெண்கள் கூட்டத்தோடு போகலாமா? அதுக்கும் என்ன இல்ல, ஆதாரம் இல்லை. எனவே குர்ஆன் சொன்ன அடிப்படையில் ஒரு பெண்மணி ஹஜ் உம்ராவுக்கே தனியா போகக்கூடாது என்றால் உல்லாச பயணங்கள், கல்வி சுற்றுலாக்கள், வெளிநாட்டு பயணங்கள், லஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. எனவே ஜாதுல் மஆத் ஃபீ ஹதியி கைரில் இபாத், அடியார்களில் மிகச்சிறந்தவரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து பிரயாணம் செய்கின்ற ஒரு முஃமின் மறுமைக்காக எடுக்க வேண்டிய கட்டிச்சாதம் என்ன? ஆண் மகன் தன்னுடைய பொறுப்பில் இருக்கிற ஒரு பெண்மணியை தனியே பயணம் போக விடக்கூடாது.
ஒரு பெண்மணி, அல்லாஹ்வை நம்பிய பெண்மணி, மறுமையை நம்பிய பெண்மணி, நான் மறுமைக்காக எடுக்க வேண்டிய கட்டிச்சாதம் என்ன? என்னுடைய ஆண்கள் அனுமதி தந்தாலும் நான் என்ன செய்ய மாட்டேன், போக மாட்டேன். எந்த அளவு தூரம்? தொழுகையை சுருக்கி தொழுகிறதுக்கு எந்த தூரத்தை விளங்கி வச்சிருக்கிறோமோ அந்த அளவு தூரம். விளங்கிச்சா உங்களுக்கு? மூன்று நாள் தூரம். மா அபு ஹனீஃபா இமாம் தொழுகையை சுருக்கி சொல்றதுக்கு சொன்னாங்க மூணு நாள் தூரம். மூணு நாள் தூரம்ன்றா நூத்தி இருபது கிலோமீட்டர் கிட்டத்தட்ட. ஷாஃபி இமாமும் அஹ்மது இப்னு ஹம்பல் இமாமும் சொன்னாங்க, மாலிக் இமாமும் சொன்னாங்க ரெண்டு நாள் பயண தூரம் எண்பது சச்சம் கிலோமீட்டர், எண்பது சச்சம் கிலோமீட்டர். அதுல புகாரி இமாம் அவங்க சொன்னாங்க ஒரு நாள் தூரம் எத்தனை கிலோமீட்டரு? நாற்பது சச்சம் கிலோமீட்டரு. விளங்குதா உங்களுக்கு? சில அறிஞர்கள் சொன்னாங்க, அதை உங்களுக்கு தொழுகை அந்த சுருக்கி தொழுகிற பாடத்தை உங்களுக்கு இன்னும் விரிவா படிக்கலாம். அதை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான் பொதுப்படையா பயணம், பொதுப்படையா பயணம். எனவே ஒரு ஊர் வளமையில எதுக்கு பயணம்ன்ற பேர் வருமோ அதுல எல்லாம் என்ன பண்ணலாம், சுருக்கி தொழலாம்டா. அந்த சட்டத்துல இருந்தா எதுவெல்லாம் பயணம்ன்ற நிலையில வருமோ அந்த பயணத்திலே ஒரு பெண்மணி ஆண் துணை இல்லாமல் என்ன செய்யக்கூடாது, மஹரமியத்தான துணை இல்லாமல் அல்லது கணவனுடைய துணை இல்லாமல் போகக்கூடாதுன்ற சட்டத்தை விளங்கி அல்லாஹ்வை பயந்து மறுமைக்காக வாழணும். நம்ம எடுக்கிறது என்ன? ஜாதுல் மஆத், மறுமைக்கான கட்டிச்சாதம். உலகத்தில் எப்படியும் வாழ்ந்துட்டு போயிடலாம், மௌத்துக்கு பின்னால் என்ன செஞ்சிடப்படாது, இதை வீணாக்கி மறுமையில குற்றவாளியாக இடக்கூடாதுன்ற பாடத்தை நானும் நீங்களும் படித்துக் கொள்வோம். ஹைர்.